நம்ம சேனல்ல வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்கைப் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவிராம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் போகலாம் முனிவர் ஒருவர் ஒரு கோயிலுக்கு பக்கத்துல உள்ள பேப்பர் மரத்துக்கு கீழே உட்கார்ந்துகிட்டு கண்ணை மூடிக்கிட்டே தியானம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படி அந்த முனிவர் வந்து திராவிடம் தினமும் ஒரு தடவை கையை நீட்டுவாராம் அந்த கையை நீட்டும் போது அங்க உள்ள பக்தர்கள் ஒரு சில பேரு தாங்கள் கொண்டு வந்த பொருட்களை வந்து அவர் கையில வைப்பாங்களாம் அது என்ன ஏதுன்னு சொல்லி கூட வந்து அந்த முனிவர் பார்க்காம அது அப்படியே வந்து முழுங்கிருவாராம் அதனால சில நன்மைகள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள் அவர் மேல அப்படி ஒரு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா டெய்லி நடந்துகிட்டு இருக்குது பா அந்த ஜனங்களும் வந்து பாத்தீங்கன்னா வாழைப்பழம் கனிகள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய தின்பண்டங்களையும் பொருட்களையும் கொண்டு வந்து வைப்பாங்களாம் அவரும் அதை சாப்பிடுவாராம் அதனால அவங்களுக்கு நல்லதும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை ஒரு நாள் அந்த ஊர்லேயே பணக்காரர் ஒருவர் வந்துகிட்டு இருக்காரு அந்த நேரம் பார்த்து பக்தர்கள் யாருமே இல்ல இந்த முனிவர் அந்த கையை நீட்டுறாரு இவரு இந்த குதிரையோட சாணம் இருக்கு இல்லையா அந்த குதிரையோட சாணத்தை எடுத்துட்டு வந்து அவருடைய கையில வச்சிடறாராம் அதை என்ன எதுன்னு பார்க்காம அந்த முனிவர் அப்படியே சாப்பிட்டுறாராம் இதுக்கப்புறம் அந்த பெரிய பணக்காரர் சிரிச்சுக்கிட்டு அந்த குதிரையில ஏறி போயிட்டாராம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முனிவர் ஒருத்தர் அந்த வீட்டுக்குள்ள நுழையிறாரு ஐயா நீங்க மிகப்பெரிய பணக்காரரா இருக்கலாம் ஆனா நீங்க மிகப்பெரிய தவறு ஒண்ணு செஞ்சிட்டீங்க அந்த தவறு வந்து உங்களுக்கு பின்னாடி மிகப்பெரிய வந்து ஆபத்தை உண்டாக்கும் அந்த நீங்க போட்டீங்க பாத்தீங்களா அந்த சாணம் குதிரையோட சாணம் அவர் தின்னுட்டார் இல்லையா அந்த சாணம் இன்னைக்கு மழ அளவுல வந்து குவிஞ்சு கிடக்குது கொஞ்சம் கொஞ்சமா அந்த சாணம் வளர்ந்துகிட்டே வந்துட்டு இருக்குது மொத்தமா நீங்க சாகும்போது உங்களுக்கு நரக வேதனையை வந்து கொடுத்து அந்த சாணத்தை வந்து நீங்க மொத்தமா திங்கிற மாதிரி வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு அந்த முனிவர் அங்கிருந்து போயிடுறாரு உடனே இவருக்கு இந்த பணக்காரருக்கு ரொம்ப பயம் வந்துருச்சு என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு நம்ம நல்லது ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில கன்னி பெண்களை வந்து ஒரு ஓலை குடிசை மாதிரி வந்து ஒரு இடத்துல வீட்டுக்கு பக்கத்திலே அமைச்சி அந்த பெண்களை எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு ஏழை பெண்களாக நீங்க இருக்கிறீங்கல்ல உங்களுக்கு திருமணத்துக்கு செலவு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்களுக்கு எல்லாம் வந்து நகை பணத்தையும் வந்து கொடுக்கறாரு இதே வந்து பாத்தீங்கன்னா வழக்கமா வச்சிருக்காரு அடிக்கடி பெண்கள் அந்த வீட்டுக்கு அந்த குடிசலுக்கு போய் இந்த பெரிய பணக்காரர்கிட்ட இருந்து நகை பணம் எல்லாம் வந்து வாங்கிட்டு வருவாங்க அந்த பணத்தை வச்சு அவங்களும் கல்யாணமும் பண்ணிக்குவாங்க ஆனா ஊர்ல ஒரு சில பேர் வந்து தப்பா பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க பாத்தீங்களா அந்த நாலு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பணக்காரரு சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் கூப்பிட்டு போயிட்டு தப்பான தொழில் பண்றாரு அதை மறைக்கிறதுக்கு அந்த பொண்ணுங்கள்ட்ட காசு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு கதையா திருச்சி விட்டுறாங்க இதே மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா இந்த பழக்கம் வந்து நாளடைவுல போயிட்டே தான் இருக்குது ஆனால் அதை எதையுமே இவர் காதில் வாங்கிக்கவே இல்லை தன்னுடைய அந்த சேவை மனப்பான்மையை வந்து நம்ம பாவத்தை செஞ்சிட்டோம் அதுக்கு வந்து பரிகாரமாக திருப்பி நம்ம வந்து இதை வந்து கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்போ ஒரு நாள் வழக்கம் போல அவரு அந்த குடிசவுல உட்காந்துருக்காரு அந்த நேரம் பார்த்து ஒரு கண் தெரியாத கணவரை கூட்டிட்டு ஒரு பெண்மணி ஒருத்தங்க அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கணவர் அந்த பெண்ணு கிட்ட வந்து கேட்கும்போது அவருக்கு கண்ணு தெரியாது அவருடைய வந்து அப்போ அந்த பெண்ணு வந்து என்ன வந்து அந்த இந்த பணக்காரர் வீட்டுக்கு வந்திருக்கோம் சொல்லிட்டு வந்து போது ஓ இந்த பெண்களை எல்லாம் தப்பான தொழிலுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கான அவனோட வீட்டுக்கா வந்திருக்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது உடனே வந்து அந்த பொண்ணு வந்து அடிச்சுங்க வாயில் அடிச்சுங்க ஏன் இந்த மாதிரி வந்து தப்பா சொன்னீங்க நீங்க வந்து இந்த மாதிரி சொன்னதால உங்களுக்கும் அந்த பாவம் வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே சொல்லவும் என்ன சொல்ற எனக்கு ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது தான் இந்த மாதிரி நான் வந்து ஒரு கற்புக்கரசையான பொண்ணு இந்த கரசையா இருக்கிற எனக்கு வந்து ஒரு சில சக்திகள்லாம் இருக்குது ஒருத்தரோட முகத்தை பார்த்தோ இல்லாட்டி அவங்களுடைய வீட்டை பார்த்தோ அவங்களுடைய இடத்தை பார்த்தோ அவங்க எப்படியாட்டவங்க அப்படின்றத வந்து நான் சொல்லிடுவேன் இந்த வீட்டுக்கிட்ட வந்த உடனே வந்து நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன் இந்த வீட்டு பணக்காரர் வந்து முன்னாடி வந்து ஒரு குதிரை சாணத்தை முனிவருக்கு வந்து கையில தந்து அதை சாப்பிட வச்சிருக்காரு அதனால இன்னொரு முனிவர் வந்து இந்த பணக்காரனுக்கு இந்த மாதிரி தண்டனை உனக்கு கிடைக்கும் நிறைய சாணிகள் வந்து குவியும் அந்த சாணி எல்லாம் நீ தான் திங்கிற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு சாபம் போனாரு அந்த சாபத்தை போக்குறதுக்காக சில வயசு கன்னிப்பொண்களை கூப்பிட்டு அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை வந்து செய்யறாரு அதை வச்சு அவங்க திருமணம் செஞ்சுக்கிறாங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் வந்து சொல்றாங்க அது மட்டும் இல்ல யாரெல்லாம் இந்த மாதிரி புரளி பேசுனாங்களோ அவங்க தான் வந்து அந்த சாணத்தை இப்ப லைவ் அதாவது வந்து இப்ப நடக்கிற இந்த காலத்திலே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க அதுல நீங்களும் ஒரு ஆளா வந்து மாறிட்டீங்களே நீங்களும் வந்து இப்ப புறணி பேசி அதுல இருந்த கடைசி பங்க நீங்க தான் எடுத்து சாப்பிடற மாதிரி ஆகுது பாவம் செஞ்சு அவரு நல்லது செஞ்சு வந்து தப்பிச்சுக்கிட்டாரு ஆனா நீங்க அந்த பாவம் செஞ்ச அவரை நீங்க தப்பா பேசுறதால அந்த பாவம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்றாங்க சோ வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்தவர்கள் திருந்த எடுக்கும் முயற்சியை விமர்சிக்க கூடாது அவர்களை தவறாக விமர்சித்தால் அவர் செய்த பாவங்களை பங்கு போட்டுக் கொள்ளும் நிலைமைக்கு ஆளாக வேண்டி வரும் நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும் உண்மை என்னவென்று அறிந்து கொள்ளாமல் காலத்துக்கும் வம்பு பேசிக் கொண்டு மற்றவர்களின் பாவத்தை சிலர் பங்கிட்டுக் கொள்கிறார்கள் அந்த தவறை நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது நாம் செய்த பாவத்தை சுமக்கவே நமக்கு இந்த ஒரு பிறவியே போதுமா என்பது தெரியாத நிலையில் தேவையில்லாமல் அடுத்தவரைப் பற்றி புறம் பேசி அடுத்தவரின் பாவத்தையும் சேர்த்து சுமக்க வேண்டுமா என்ன கண்டிப்பா இது ஒரு அருமையான பதிவு தான் இது ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு முகநூல் நண்பர் வந்து ஒருத்தர் பதிவிட்டு இருந்தார் சோ கண்டிப்பா இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு அருமையான மெசேஜ் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கும் ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாவத்தை செஞ்சிட்டாரு தன்னுடைய தப்பை உணர்ந்து அவர் அந்த தப்பை வந்து திருத்திக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நலத்தை வந்து செஞ்சுட்டு இருக்காரு ஆனா அதையும் தப்பா திருச்சி விட்டு புறி பேசுறாங்க பாத்தீங்களா அவங்களுக்கு அந்த பாவம் வந்து போய் சேர்ந்துருது அப்படின்றதான் இந்த ஒரு மெசேஜா வந்து சொல்லியிருக்கோம் இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க அப்பதான் இந்த விஷயம் நாலு பேருக்கு தெரிய வரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க் ஃபார் வாட்சிங். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கூடவே பக்கத்தில் வரும் bell icon ஐம்